வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவுல பார்க்க போறது தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் பெருமாளின் ஒரு மந்திரமும் அதை சொல்வதன் மூலம் நாம் அடையும் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். வாங்க நண்பர்களே, நம்ம இப்ப வீடியோவுக்குள்ள போகலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சக்தி வாய்ந்தவை. இவற்றை பக்திபூர்வமாக சொல்லும் போது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் தினமும் நூற்று எட்டு, ஐநூற்று நான்கு, ஆயிரத்து எட்டு என்ற எண்ணிக்கையில் எது முடியுமோ அந்த எண்ணிக்கையில் இந்த மந்திரங்களை சொல்லுங்கள். இதனால் அளவில்லாத செல்வம், ஆரோக்கியம், நல்ல குடும்பம், தனதானியம், கௌரவம், சுகப்பிரசவம், புத்திர பாக்கியம் உண்டாகும். மேலும் அசுமேத யாகம் உள்ளிட்ட பல யாகங்கள் செய்த பலனும் கிடைக்கும். இதை வியாச மகரிஷி கூறியுள்ளதாக ஸ்ரீமகாலட்சுமி சமேத ஸ்ரீகேசவ அஷ்டோத்தர சத் நாமாவளியில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த மந்திரங்கள் பெருமாளுக்கு உரியவை. இதைச் சொல்லும் போது பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து முந்திரி, கல்கண்டு, பால், பழம், தண்ணீர் நைவேத்தியம் செய்வது நல்லது. வெளியூர் செல்லும் சமயங்களில் பயணத்தின் போதே மந்திரங்களைச் சொல்லலாம். இந்த பிறவியில் நமது குடும்பத்துக்கு மட்டுமல்லாது எதிர்கால தலைமுறைக்கும் இந்த மந்திரங்கள் நல்ல பலன் தரும். நண்பர்களே, வீடியோ பார்த்ததற்கு நன்றி. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.